வணக்கம். திருச்சி மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சி என்கின்ற மதிப்புமிக்க அங்கீகாரத்தை வழங்கிய மரியாதைக்குரிய தமிழக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் என் நன்றி. இந்த பாராட்டு திருச்சி மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களின் அர்ப்பணிப்புக்கும் கிடைத்த வெற்றியாக எண்ணி மகிழ்கிறோம். இந்த தருணத்தில் எஸ்ஆர்எம் குழுமத்திலிருந்து எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சி தமிழகத்தின் மையப்புள்ளி. ஸ்ரீரங்கம் முதல் மலைக்கோட்டை வரை, காவிரி முதல் உறையூர் வரை, சிங்காரத்தோப்பு முதல் தெப்பக்குளம் வரை, வாழைப்பூ சமோசா முதல் வான்கோழி பிரியாணி வரை பல சகாப்தங்களை தாங்கிய திருச்சியின் நாகரீக வளர்ச்சியும் அம்மாநகரின் மாண்பிழக்காத மக்களால் செதுக்கப்பட்ட ஒன்றுதான். திருச்சி மக்கள் ஏன் மாண்பிழக்காத மக்கள் தெரியுமா? இங்கு குறிப்பிட்ட அத்தனை பெருமைகளையும் தாண்டி இதுவரை எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு தனிப்பெருமை இப்போது வரை திருச்சிக்கு மட்டுமே இருக்கிறது. உயர்நிலை சுகாதாரம், திடக்கழிவு மேலாண்மை, முறையாக குடிநீர் வழங்குதல் போன்ற அம்சங்களின் அடிப்படையில் கடந்த சுதந்திர தினத்தன்று சிறந்த மாநகராட்சிக்கான விருதை திருச்சி பெற்றிருக்கிறது. இவ்வளவு சிறப்புகளை உள்ளடக்கியிருக்கிற திருச்சி எவ்வாறு உருவானது? மதுரை மாநகருக்கு இணையான புராண காலத்து அந்தஸ்தை பெற்ற இடமாக நம்மால் திருச்சியை கூற முடியும். 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டில் சிராப்பள்ளி எனும் ஊரை பற்றிய குறிப்பேடுகள் நமக்கு கிடைக்கிறது. சிராப்பள்ளி குன்றுடையானை கூற வெண்ணுள்ளம் குளிருமே என்று பக்தி இலக்கியமான தேவாரம் திருச்சியை சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த காலத்தில் சமண முனிவர்களின் இருப்பிடத்தை குறிப்பிடும் போது ஊரின் பெயருடன் கடைசியாக பள்ளி என்று குறிப்பிட்டு சொல்வார்களாம். சமணர்களின் இருப்பிடமாய் இந்த இடம் திகழ்ந்த காரணத்தாலும் சிராப்பள்ளி என்ற பெயர் வந்திருக்கும் என்று யூகிக்கப்படுகிறது. ஆங்கிலேயர்கள் காலத்தில் திருச்சிராப்பள்ளியை ட்ரிச்சினோபோலி என்றும் அதையும் சுருக்கி ட்ரிச்சி என்றும் அழைக்கப்பட்டு வந்தது. பாயும் காவிரியின் இரு திசைகளிலும் திருச்சியின் இருபெரும் அடையாளங்கள் அமைந்திருக்கிறது. காவிரியின் வடதிசையில் ஸ்ரீரங்கமும் தென் திசையில் மலைக்கோட்டையும் இருக்கிறது. முற்கால சோழர்கள், முத்தரையர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், ஜெயினர்கள், களப்பிரர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், போசலர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், சுல்தானியர்கள், ஆற்காடு நவாபுகள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் என இவ்வளவு ஆட்சியாளர்களின் பிடியில் நம் திருச்சி இருந்த போதிலும் அவர்களால் நம் மலைக்கோட்டையை சாய்க்க முடியவில்லை.
திருச்சியின் பெரும் அடையாளமாய் மாறிப்போன மலைக்கோட்டையை யாராலும் சாய்க்கவும் முடியாதுதான். சில அறிஞர்களின் கூற்றுப்படி மலைக்கோட்டை உருவாகி சுமார் 4 லட்சம் கோடி வருடங்கள் ஆகிறது. இமாலய மலைத்தொடரை காட்டிலும் மிகவும் பழமை வாய்ந்த மலை நம் திருச்சியின் மலைக்கோட்டை என்றும் கூறப்படுகிறது. பண்டைய காலத்தில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து மக்கள் திருச்சிக்கு செல்ல ஆயத்தமாகும் போது பேச்சு வழக்கில் திருச்சி நகரை கோட்டை என்றே கூறுவார்கள். மலைக்கோட்டையை மையமாக வைத்தே திருச்சியை கோட்டை என்று மக்கள் அப்போது அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. 273 அடி உயரம் கொண்ட மலைக்கோட்டையில் உச்சி பிள்ளையார் கோயில், தாயுமானவர் சுவாமி கோயில் என நாம் அடிக்கடி செல்லும் கோயில்களையும் தாண்டி அங்கே பல புராதனமான இடங்கள் உள்ளன. அங்கேதான் மகேந்திரவர்ம பல்லவரின் ஆணையில் கட்டப்பட்ட ஒரு குகை கோயிலும் இருக்கிறது. சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட அந்த கோயிலுக்கு லலிதாங்கிர பல்லவேஸ்வரம் என அவரே பெயர் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. நிறைய மலைகளுடனும் குன்றுகளுடனே காட்சி தரும் திருச்சி மாநகரில் வியக்கொண்டான் மலை, பொன்மலை, திருமலை, திருவெறும்பூர் மலை என ஒவ்வொரு மலையும் வானையே தொடும் அளவு உயரமாக இருந்தாலும் மலைக்கோட்டைதான் இவை எல்லாவற்றை காட்டிலும் உயரமான மலை. மலைக்கோட்டைதான் திருச்சியின் புவியியல் ரீதியான அடையாளமாக இருந்து வருகிறது. இவ்வளவு பெருமைகளை சுமந்து கொண்டிருக்கிற திருச்சி மாநகரில் மற்றுமொரு பெருமை காவிரி. திருச்சி என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வருவது வேறென்ன, நம் பொன்னி நதிதானே. சங்ககாலம் தொட்டு சேட்டலைட் காலம் வரை தமிழர்களின் உயிர் நாடியாகவே விளங்குகிறது காவிரி ஆறு. காவிரியிலிருந்து வரும் நீரை கல்லணை வழி டெல்டா மாவட்டங்களுக்கு திருப்பி விடுவதன் மூலம்தான் அங்கிருக்கும் அனைத்து வயல்களும் ஈரப்பதத்துடன் செழித்தே இருக்கிறது. காவிரி ஆற்றின் பெரும்பகுதி நம் திருச்சியில்தான் அமைந்திருக்கிறது. சுமார் 800 கிலோமீட்டர் நீளம் கொண்ட காவிரி கர்நாடகாவின் தலைகாவிரியில் தொடங்கி நாகப்பட்டினத்தில் உள்ள பூம்புகார் வழி வங்கக்கடலில் கலக்கிறது. தமிழர்களின் மாண்பை உலகெங்கும் பறைசாற்றிய ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் உழவர் ஒதைமதகு ஒதை என தொடங்கும் பாடல் தொகுப்பில் காவிரி தரும் வளத்தை பற்றி சித்தரித்து காட்டியிருக்கிறார் இளங்கோவடிகள். ஒவ்வொரு வாக்கியங்களின் முடிவிலும் வாழி காவிரி என முடியும் இந்த பாடலில் சங்க காலத்தில் காவிரி கரையோரம் எப்படி சோலைகளில் மருதப்பூக்கள் பூத்து குலுங்கி குயிலோசையின் கானத்தில் மயில்களின் நடனமும் நடைபெறும் என்பதை மிகவும் அழகாக எடுத்து கூறியிருப்பார் இளங்கோவடிகள். மணிமேகலை, புறநானூறு, கம்பராமாயணம் என பழம்பெரும் செய்யுள்கள் பலவற்றில் காவிரியை பற்றின குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அதே போன்று ஔவையார், ஒட்டக்கூத்தர், காளமேக புலவர் என பல சான்றோர்களும் தங்களின் பாடல்களின் வாயிலாக காவிரியை குறிப்பிட்டிருக்கின்றனர்.
திருச்சியில் காவிரியை பார்வையிடுவதற்காகவே 1976ஆம் ஆண்டில் ஸ்ரீரங்கம் வரையில் ஒரு பாலம் அமைக்கப்பட்டது. ஆடி 18 தினத்தன்று காவிரியில் உண்டாகும் வெள்ளப்பெருக்கை காண திருச்சியின் மாநகரே காத்திருக்கும் என்று சொன்னால் அது மிகையாக இருக்காது. சரி, மலைக்கோட்டை காவிரியை பற்றி பேசிவிட்டு ஸ்ரீரங்கத்தை பற்றி பேசவில்லை என்றால் அது தவறுதானே? தெற்காசியாவின் மிகவும் உயரமான கோபுரமாக விளங்குகிறது ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலின் ராஜகோபுரம். கிட்டத்தட்ட 236 அடி உயரம் கொண்ட இந்த ராஜகோபுரத்தின் மேல் உச்சியில் நின்று தெற்கே நோக்கினால் அங்கிருந்து இலங்கையையே காணலாம் என்று நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். ஸ்ரீரங்கத்திற்கும் இலங்கைக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தால் இப்படி ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருகிறது. ராமனது பட்டாபிஷேகத்திற்கு வந்த விபீஷணருக்கு பரிசாக ராமன் ஒரு விக்கிரகத்தை வழங்கியதாகவும் அதை நிபந்தனைக்கு உட்படாமல் காவிரி கரையோரம் குளிக்கச் சென்ற விபீஷணர் தரையில் வைத்துவிட பின் அது அவர் கைக்கு வராமலேயே போனது. நெடுங்காலமாய் அந்த விக்கிரகம் அந்த இடத்தில் இருந்து புதைந்து மண்ணால் மூடப்பட்ட போது அகழ்வாராய்ச்சி செய்த சோழர்கள்தான் அந்த விக்கிரகத்தை மறுபடியும் கண்டெடுத்து அதற்கு கோவில் வடிவம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த கோவில் தொடங்கிய பின்னரே ஸ்ரீரங்கப்பட்டினம் என ஒரு ஊரே உருவானது. தற்போது அரங்கநாதர் சன்னதியுடன் அரங்கநாச்சியார் சந்நிதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, ஆயிரங்கால் மண்டபம் என ஒரு புண்ணிய ஸ்தலமாக உருவாகியிருக்கும் ஸ்ரீரங்கம் 108 திவ்ய தேசங்களில் முதல் புண்ணிய கஷேத்திரமாக இன்றும் திகழ்கிறது. சிராப்பள்ளி என்று சங்க காலத்தில் அழைக்கப்பட்ட ஊருக்கு அருகிலேயே சோழர்கள் ஒரு பெரும் நகரத்தையே கட்டமைத்திருந்தனர். அதுதான் உறையூர். சங்ககால சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது உறையூர். தற்போது திருச்சி மாநகராட்சியில் இருக்கும் உறையூரும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளும் ஒரு காலத்தில் சோழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. கிமு 50இல் தொடங்கி கிமு 95 வரையிலான காலகட்டத்தில் உறையூர் கரிகால சோழன் ஆண்டு வந்ததற்கான தடயங்களும் கிடைத்திருக்கிறது. அதே காலகட்டத்தில்தான் தற்போது திருச்சி தஞ்சாவூரின் இணைப்பு சாலையில் அமைந்திருக்கும் கல்லணையும் கரிகால சோழனால் கட்டப்பட்டிருக்கிறது. கரிகால சோழனுக்கு பின் அவரது புதல்வர் சோழன் நலங்கிள்ளியும் உறையூரை தலைநகராக வைத்து சோழ சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு உறையூரும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் பல்லவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பின் மகேந்திரவர்ம பல்லவரின் ஆட்சிக்கு கீழ் வந்திருக்கிறது. சில வருடங்கள் உறையூரில் பாண்டியர்களின் ஆட்சியும் இருந்தது. ஒரு கட்டத்தில் உறையூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் சோழர்களின் ஆணிவேரே இல்லாமல் போனது.
பாண்டியர்களால் ஹொய்சாளர்கள், முகலாயர்கள் என வடக்கை ஆண்டு கொண்டிருந்த பல மன்னர்கள் தமிழகத்தை நோக்கி படையெடுத்தார்கள். உறையூரும் அவர்களின் பிடியிலிருந்து தப்பவில்லை. விஜயநகர சிற்றரசர்களின் கீழ் வந்த திருச்சிராப்பள்ளி 1559ஆம் ஆண்டில் மதுரை நாயக்கர்கள் வசமானது. ராணி மங்கம்மாவின் பேரன் விஜயரங்க சொக்கநாத நாயக்கரின் இறப்பிற்கு பின் அவரது மனைவி மதுரை மீனாட்சி திருச்சியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்தார். அதுவே நாயக்கர்களின் கடைசி ஆட்சியாகும். நாயக்கர்களுக்கு உதவியாக இருந்த ஆற்காடு நவாபுகளின் வசம் திருச்சி வந்தது. குறுகிய காலகட்டத்திலேயே புதிதாக உள்ளே நுழைந்த ஆங்கிலேயர்கள் ஆற்காடு நவாபுகளிடமிருந்து திருச்சியை கைப்பற்றினர். திருச்சியை ஒரு தனி மாநகராட்சியாக அறிவித்த ஆங்கிலேயர்கள் அதை 3 நகராட்சிகளாகவும் 6 தாலுகாக்களாகவும் பிரித்தார்கள். கரூர், குளித்தலை, லால்குடி, முசிறி, பெரம்பலூர், உடையார்பாளையம் தாலுகாக்களும் திருச்சி, திருவரங்கம், கரூர் உள்ளிட்ட நகராட்சிகளும் உருவாக்கப்பட்டன. 1798ஆம் ஆண்டு தஞ்சாவூர் தனி நகராட்சியாக பிரிக்கப்பட்டது. தற்போது திருச்சி, லால்குடி, முசிறி, மணப்பாறை, துறையூர், திருவரங்கம், மண்ணச்சநல்லூர், தொட்டியவட்டம் வரை திருச்சியில் அமைந்துள்ளது. 1857இல் நடைபெற்ற சிப்பாய் கழகமே இந்தியாவின் சுதந்திர வேட்கையின் ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கெல்லாம் முன்பே தமிழகத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. அதில் சிவகங்கையை ஆட்சி செய்த மருது சகோதரர்கள் கொண்டு வந்த ஜம்பு தீவு பிரகடனம் குறிப்பிடத்தக்கது. திருச்சி எனும் பெரும் மாநகரில் இவ்வளவு வரலாற்று நிகழ்வுகள். ஒவ்வொரு முறையும் அங்கே நடந்த அத்தனை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது சற்று மலைப்பாகவே இருக்கிறது. முன்பு சொன்னது போலவே மாண்பிழக்காத மக்களின் இருப்பிடத்திலேயே மதிப்பும் மாண்பும் பின்னி பிணைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் போக பொன்னித்தாயின் அருகிலேயே வளரும் பிள்ளைகள் அல்லவா? ஓர் ஊரின் போக்கிலும் அந்த ஊர் கடந்து வந்த பாதையின் போக்கிலும் மாற்றத்தை தனி மனிதர்களால் மட்டும் தீர்மானிக்க முடியாது. சில வரலாற்று நடப்புகளும் தீர்மானிக்கும். மத நல்லிணக்கத்தை நாட்டிற்கே எடுத்துரைக்கும் திருச்சியில்தான் தமிழ்நாட்டில் கட்டிய முதல் பள்ளிவாசல் கல்லுப்பள்ளி அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, 1000 ஆண்டுகள் கடந்தும் இஸ்லாமியர்களின் பெருமையாக கருதப்படும் நத்தர்வள்ளி தர்காவும் இருக்கிறது. அவ்வளவு ஏன், தமிழ் உரைநடையின் தந்தை என கொண்டாடப்படும் வீரமாமுனிவர் பழைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள இன்றைய அரியலூர் மாவட்டமாக இருக்கும் திருக்காவலூரில்தான் தன் வாழ்க்கையை கழித்தார் என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் மையத்தில் மலை குன்றுகளுடனும் நம்மை காக்கும் காவிரியுடனும் பல வரலாற்று அடித்தளங்களுடனும் அமைந்திருக்கும் திருச்சி எந்த விதத்திலும் நாகரீகம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததில்லை.
திருச்சி ஒரு தொழில் நாகரீகமாக மிளிர ஆரம்பித்தது 1980 மற்றும் 90களில்தான். திருச்சியின் பலமே அதை மக்கள் ஒரு பெரும் சுற்றுலா தலமாகவும் கருதுவதுதான். மலைக்கோட்டை, காவிரி, கல்லணை, ஸ்ரீரங்கம் என அதோடு நின்று விடாமல் மங்கம்மாள் அருங்காட்சியகம், ராணி மங்கம்மாளின் ஆட்சி காலத்தில் கட்டிய சத்திரங்கள், மண்டபங்கள், அம்மா மண்டபம் மற்றும் பல இடங்கள் சுற்றுலாக்கான இடங்களாக குறிப்பிடப்படுகிறது. அதே போன்று தொழிற்சாலைகள் மூலமாகவும் 90களின் இறுதியில் தொடங்கப்பட்ட மென்பொருள் நிறுவனங்கள் மூலமாகவும் திருச்சியில் தொழில் வளர்ச்சி அதிகமாயின. இந்தியாவின் மிகப்பெரிய பொறியியல் நிறுவனமான பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் திருச்சியில் தொடங்கப்பட்டது. மனிதனுக்கு தேவை அறிவு, அறிவுக்கு தேவை கல்வி, கல்விக்கு தேவை ஆர்வம், மேலும் பாடங்களை உள்வாங்க சுறுசுறுப்பான மூளை. ஆனால் இங்கு நம் சமூகத்தில் ஒருவன் அவனுக்கான கல்வி தகுதியை பெறுவதற்கு சாதிய வேறுபாடுகளை கடந்து, முதலாளித்துவ எண்ணம் கொண்ட மனிதர்களை கடந்து, எல்லாவற்றையும் தாண்டி முன்னேறி வருவதற்குத்தான் எவ்வளவு போராட்டம். இருப்பினும் எப்படி திருச்சி மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மாநகராக விளங்குகிறது என்று சிந்தித்து பார்த்தால், அந்நகர மக்களிடம் ஆழமாக பதிந்திருக்கும் முற்போக்கு சிந்தனை என்று சொன்னாலும் அதற்கு ஆலமரத்து விதையாய் இருக்கிறது அவர்களின் கல்வி. ஆம், தமிழ்நாட்டின் பல தலைசிறந்த கல்வி நிறுவனங்களும் திருச்சியில்தான் இருக்கிறது. இந்தியாவின் உயர்தர கல்வி நிறுவனங்களின் மையமாகவும் திருச்சி விளங்குவது அந்நகருக்கான மற்றொரு சிறப்பு. வரலாறு, நாகரீகம், தொழில் வளர்ச்சி, கலை, ஊடகம், கல்வி, ஆன்மீகம் என எதை எடுத்தாலும் அதன் ஆணிவேர் திருச்சியில்தான் இருந்திருக்கிறது. இவ்வளவு பெருமைகளை உள்ளடக்கிய நம் தமிழகத்தின் கோட்டை இம்முறை தமிழக அரசின் சிறந்த மாநகராட்சிக்கான விருதும் பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் முன்னணி கல்வி நிறுவனமான SRM பல்கலைக்கழகம் சார்பில் சிறந்த மாநகராட்சி விருது பெற்ற நம் திருச்சி மாநகராட்சிக்கு தனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.